வணக்கம், welcome to unlearnedfacts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, கற்சிலையாக மாறும் மனிதர்கள் எங்கே தெரியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக கோவில்கள் அதோட ஆன்மீகத்துக்கும் அதோட கட்டடக்கலையை பார்த்து நம்ம எல்லாருமே மெய்சிலுத்திருப்போம். பொதுவாக நம்ம எல்லாரும் எதுக்கு கோவிலுக்கு போகிறோம்? நம்ம மனசுல இருக்க பாரம் இறங்க, நம்ம வேண்டியதை நடக்கிறதுக்காக தானே கோவிலுக்கு போகிறோம். அப்பேற்பட்ட அந்த கோவில் நம்மளை பயமுறுத்துச்சுன்னா? ஆமாங்க, அப்பேற்பட்ட கோவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கு. அந்த கோவிலில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்? ராஜஸ்தான் மாநிலத்தில் பர்மஸ் மாவட்டத்தில் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலோட பேர் கிரேடு. என்னதான் ராஜஸ்தான் பாலைவனமா இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போற ரோடை பார்த்தீங்கன்னா கான்கிரீட் ரோடா இருக்கும். ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு செடி மரம் கொடின்னு இருக்குமாம். அப்பேற்பட்ட அந்த கோவில்ல தான் இந்த அமானுஷம் நடக்குது. இந்த கோவில்ல தான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அவங்களோட கதி அதோ கதி தான். ஆமா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல இருந்தா அவங்க வந்து கச்சலையா மாறிடுவாங்களாம். சரி, இதுக்கு என்ன காரணம்? உள்ளூர் மக்களிடம் விசாரிச்சப்போ அவங்க சொன்னது இதுதான். முன்னோர் காலத்துல அந்த கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்திருக்காரு. அந்த முனிவருக்கு அந்த கிராம மக்களை பிடிக்காதனால அவங்களை எல்லாம் கற்சிலையாக மாற்றினார் என்ற ஒரு கதையும் இருக்கு. இப்பவும் அந்த முனிவர் வந்து அந்த கோவில இருக்கிறதாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் கட்டி ஆயிரம் வருஷம் இருக்கலாம்னு நம்பப்படுகிறது. இந்த அமானுஷம் ஒரு சிலர் வந்து கட்டுக்கதைன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து இது உண்மைன்னு சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த அமானுஷத்தால இந்த கோவில் இப்போ சுற்றுலாத்தலமாக மாறி இருக்கு. இதனால இந்த கோவிலுக்கு டெய்லி நிறைய பேர் வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.